ஒரு குடும்பம் அப்படிங்கிறது கணவன், மனைவி, பிள்ளைகள் சேர்ந்தது தான் ஒரு குடும்பம். இந்த குடும்பம் அப்படிங்கிற அமைப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தது தேவன். பொதுவாக குடும்பத்தில் வந்து பிரச்சனை வர்றதுக்கு காரணம், குடும்பத்தில் வந்து மூன்றாவது நபர்களை நம்ம உள்ளே விடும்போது குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இந்த மூன்றாவது நபர்களின் தலையீடு வந்து செல்ஃபோன் மூலமாக சிலருக்கு வரும். சிலருக்கு அவங்க வீட்டுக்கே நேரடியாக வந்து தங்கியிருப்பாங்க. அப்படி தங்குறதன் மூலமாக வந்து பிரச்சனை வரும். இல்லை சில மூன்றாவது நபர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் வந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து உருவாகும். நம்ம இந்த செல்ஃபோனை வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரை நம்ம எல்லாருமே வந்து இந்த செல்ஃபோன் வந்து யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த செல்ஃபோனை வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்தணும். சின்ன பிள்ளைகளுக்கும் அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். இப்போ செல்ஃபோன் இல்லாமல் வந்து இப்போ படிக்கிறதில் எஜுகேஷன் பர்பஸில் வந்து செல்ஃபோன் வந்து அதிகமாக வந்து தேவைப்படுது. அப்போது பிள்ளைகள் வந்து செல்ஃபோன் பயன்படுத்தும் போது அவங்க சரியான முறையில் பயன்படுத்துகிறாங்களா, அவங்க உண்மையிலே படிக்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம கவனிக்கணும். சில பிள்ளைகள் அதிக நேரம் நைட்டெல்லாம் உட்காந்து ஒரு மணி ரெண்டு மணி வரை உட்காந்து செல்ஃபோன் பார்த்து கொண்டு இருக்கிறது. பெற்றோர் கேட்டால் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லி ஏதாவது சொல்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பிள்ளைங்க படிக்கிறாங்களா, ரொம்ப லேட்டாக அவங்க வந்து தூங்குறாங்க அப்படின்னா உண்மையிலே செல்ஃபோனில் படித்து கொண்டு தான் இருக்காங்களாங்கிறது கவனிக்க வேண்டியது பெற்றோருடைய கடமை. நம்ம கவனிக்க தவறினோம் அப்படின்னா சத்ரு அவனுடைய வலையில் பிள்ளைகளை வந்து இழுத்து கொண்டு போயிடுவான். ஆதாம் ஏவாளுக்கு நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் கனி அது வந்து ஒரு சோதனையாக இருந்தது மாதிரி எல்லாருடைய கையிலையும் இருக்கிற இந்த மொபைல் மொபைல் ஃபோன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் சோதனையாக வந்து இருக்கிறது. இதை வந்து நம்ம சரியான முறையில் எல்லாருமே பயன்படுத்தணும். சில குடும்பங்களில் வேலைக்கு வந்து ஆள் வச்சுருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து வேலை செஞ்சுட்டு அவங்க போவாங்க. இப்படி வேலைக்கு வர்ற ஆட்கள் மூலமும் குடும்பங்களில் வந்து பிரச்சனை ஏற்படுது. நான் யூஏஇயில் சார்ஜாவில் இருக்கும்போது எங்கள் ஃப்ளாட்டில் பக்கத்து வீட்டில் குடியிருந்த ஒரு குடும்பம் குடியிருந்துச்சு. அவங்க வந்து ஹிந்தி பேசுகிற குடும்பம். அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க உண்டு. குழந்தைங்க வந்து அங்கே ஸ்கூலில் படித்து கொண்டு இருந்தாங்க. அப்போது ஒரு ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு லேடி வந்து அவங்க வீட்டுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு வந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து வேலை செய்வாங்க. ஒரு ஒன் ஹவரோ ஒரு டூ ஹவர்ஸோ வந்து வேலை செஞ்சுட்டு போவாங்க. அது மாதிரி இருந்துகிட்டு இருந்தாங்க.
அந்த லேடி வந்த கொஞ்ச காலங்கள்லேயே வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரே சண்டை, பிரச்சனை வர ஆரம்பிச்சிட்டு. நைட்டெல்லாம் பயங்கரமாக சண்டை போடுவாங்க. அவங்க சண்டை போடுறது பக்கத்து வீடு எங்களுக்கு வந்து கேட்கும், நல்லா கேட்கும். அவங்க ஹஸ்பண்ட் போட்டு அவங்கள அடிப்பாங்க, அலறல் சத்தெல்லாம் கேட்கும். அந்த பெண்ணை வச்சு ரொம்ப அவங்களுக்கு போராட்டம், ஒரே சண்டை. அவங்க ஹஸ்பண்டோட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களால போராடி அந்த பெண்ணை வந்து கணவரை விட்டு அவங்களால விலக்க முடியல. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் முடிகிற வரை அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் மார்ச் மாதம் ஆன உடனே டிசி வாங்கிட்டு அவங்க அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. இந்த சகோதரிக்கு அவங்க எதுவும் ஒர்க் பண்ணலை, வேலைக்கு எதுவும் போகலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டில் இருந்து இருக்கிறவங்க அவங்க வேலையை அவங்களே வந்து பார்த்துருக்கலாம். மற்றவங்கள சார்ந்து இருக்க இருந்திருந்திருக்கக்கூடாது. அவங்க அவங்க இப்படி மூன்றாவது நபரை வீட்டுக்குள்ளே விட்டதுனால அவங்க லைஃப்பில் பிரச்சனை வந்து அவங்க குடும்பம் வந்து உடைக்கப்பட்டு போச்சு. அவங்க அந்த ஃப்ளாட் வாட்ச்மேன்ட்ட சொல்லி இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லி அந்த லேடி வர்றதை நிறுத்தியும் பார்த்தாங்க. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந் அந்த ஃப்ளாட்டில் வந்து யாரும் வந்து வீட்டு வேலைக்கு ஆட்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் பிரச்சனை அப்படிங்கிறது ஒன்று வந்தால் பிறகு வந்து அதை விட்டு முற்றிலும் அகற்றுறது அப்படிங்கிறது கடினமாக போயிடும். இப்படி மூன்றாவது நபர்களை வீட்டுக்குள்ளே விடும்போது சிலர் வந்து மூன்றாவது நபர்களை வீட்டில் விட்டுட்டு அவங்க பாட்டில் தூங்கி கொண்டு இருப்பாங்க. இப்படி தூங்குறவங்க வந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனை வந்துட்டு அப்படின்னா அப்புறம் வந்து தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அந்த சகோதரி வீட்டு வேலைக்கு வர்ற நேரத்தில் அவங்க வந்து வீட்டில் இருக்கணும். அவங்க சில நேரம் வீட்டில் இருக்கிறது கிடையாது. அவங்க வந்து வெளியே கடைக்கு ஷாப்பிங் போக வைக்க ஹஸ்பண்ட் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் பார்த்துப்பாங்கன்னா அவங்க வாட்டில் கிளம்பி போயிடுறது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா மூன்றாவது நபர்களை அவங்க வீட்டிலே கொண்டு வந்து தங்க வச்சுருப்பாங்க. ஒருவரை வந்து நம்ம வீட்டில் தங்க வைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு ரெண்டு நாள் தங்க வைக்கலாம், மூன்று நாட்கள் தங்க வைக்கலாம். அல்லது அந்த அவங்களுடைய தேவைகளின் நிமித்தம் அவங்களுடைய காரியங்களின் நிமித்தம் ஒரு வாரமோ பத்து நாளோ அல்லது ஒரு மாதம் வரையோ நம்ம தங்க வைக்கலாம். அது வந்து ஒருத்தருக்கு வந்து உதவி செய்கிறது, அதை மாதிரி காரியங்கள் செய்யலாம். ஆனால் நீண்ட காலமாக ஒருவரை ஆணையோ பெண்ணையோ இள வயது உள்ளவங்களை வீட்டில் தங்க வைக்கவே கூடாது. இப்படிப்பட்ட காரியங்களை வந்து ஆண்டவர் வந்து விரும்ப மாட்டாங்க. நீண்ட நாட்கள் ஒருபோதும் வந்து தங்க வைக்கக்கூடாது.
இப்படி நீண்ட நாட்கள் தங்க வைக்கிறது குடும்பத்தில் வந்து பிரச்சனைகளை உண்டு உண்டு பண்ணும். அப்புறம் ஒரு பேரை வந்து கெடுக்கும், ஒரு நற்பேரை வந்து கெடுக்கும், மரியாதை மரியாதையை இழக்க செய்யும், நம்பிக்கையை இழக்க செய்யும், மற்றவங்கள ஆதரவை இழக்க செய்யும், மற்றவர்கள் வந்து குற்றம் சாட்டுற அளவுக்கு அந்த செயல்பாடுகள் வந்து காணப்படும். சிலர் வந்து ரெண்டு நாள் வந்து வீட்டில் ஏதாவது பிரச்சனைன்னு தங்குறேன்ட்டு வருவாங்க. அப்படி வர்றவங்க ஒரு ரெண்டு மாதம் தங்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த விஷயத்தில் வந்து கவனமாக வந்து இருக்கணும். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சொல்லி அவங்க தங்குறத வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்பட்டால் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தேவன் ஒவ்வொருத்தருக்கும் வாழிடத்தின் எல்லைகளை வந்து ஆண்டவர் வந்து குறித்து வைத்திருக்கிறாங்க. ஆண்டவர் நமக்குன்னு நியமிக்கப்பட்ட வாழிடத்தில் தான் நம்ம வந்து வாழணும். அதுதான் வந்து நமக்கு வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கும்போது ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் இடையில மந்தை மேய்ப்பர்கள் நிமித்தமாக ஒரு பிரச்சனை வருது. பிரச்சனை வந்த உடனே லோத் வந்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து அவர் செழிப்பான பூமியான சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு வந்து அவர் வர்றார். இந்த சோதோம் பட்டணத்தில் உள்ள ஜனங்கள் வந்து பொல்லாத ஜனங்கள், பாவம் செய்கிற ஜனங்கள். அவர் வந்து பாவம் செய்கிற ஜனங்கள் இருந்தாலும் அதை வந்து அவர் கண்டு கொள்ளலை. அவருடைய விருப்பமெல்லாம் நல்லா செழிப்பான இடமா இருக்குது. செழிப்பை பார்த்து வந்து அவர் போனார். அவர் ஆண்டவர்கிட்ட இந்த இடத்துக்கு போகவா அப்படின்னு சொல்லி எந்த ஆலோசனையும் வந்து கேட்கல. அவருடைய விருப்பப்படி சோதோம் கொமோரா பட்டத்தின் பட்டணத்துக்கு போனார். அங்கே போய் அவர் வந்து செழிப்பாக வாழ்ந்தார். ஆண்டவர் பாவத்தின் நிமித்தமாக அந்த சோதோம் பட்டணத்தை வந்து அழிக்கும்போது அவர் வந்து பட்டணத்தை விட்டு அவர் வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிற்று. அவருக்கு விருப்பமான இடத்துல போய் அவர் வசித்ததின் நிமித்தமாக அவர் கடைசி வர அவர் வந்து நீதிமானாக வாழ முடியல. அவர் பாவத்தில் விழுந்து போனார். இதே மாதிரி தான் குடும்பங்களில் ஒரு பிரச்சனை வரும்போது மனிதர்கள் உடனே வேறு இடத்துல போய் கொஞ்ச நாள் இருந்தால் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வேறு இடத்துல போய் இருக்கிறது அது ஆண்டவருக்கு சித்தமா? ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை விரும்புகிறாங்களா? ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆண்டவர் வந்து ஒவ்வொரு நோக்கம் வைத்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அந்தந்த இடத்துல இந்தந்த காரியங்கள் செய்யணும், இந்தந்த வேலைகள் செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் வந்து வச்சுருக்கிறாங்க. ஒரு தாய் அப்படிங்கிற ஸ்தானத்தில் வந்து குழந்தைகளை பராமரிக்க வேண்டிய பணி இருக்குது. ஒரு மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்தில் பிள்ளைகளை கணவனை கவனிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குது. மகள் அப்படிங்கிற ஸ்தானத்தில் தன் பெற்றோரை கவனிக்க வேண்டிய, பராமரிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. இப்படி இருக்கும்போது ஒரு பிரச்சனை அப்படின்ன உடனே எதையும் யோசிக்காமல் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போய் அதிக நாள் வந்து தங்குறது, இது வந்து தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியமும் கூட. இப்படிப்பட்ட காரியம் வந்து நமக்கு ஆண்டவர் கொடுக்க இருக்கிற ஆசீர்வாதங்களை வந்து இழக்க செய்யும். சிலர் வந்து மூன்றாவது நபர்களை இவங்க அண்ணன் முறை தானே, இல்லை தங்கச்சி முறை தானே, அக்கா முறை தானே அப்படின்னு சொல்லி நினச்சி வீட்டுக்குள்ளே விடுவாங்க. சிலர் அப்பாம்பாங்க, அம்மாம்பாங்க. இப்படிப்பட்ட உறவு முறைகளை சொல்லி வீட்டுக்குள்ளே வருவாங்க. சில பேர் வந்து ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளாக கூட இருக்கலாம், கிறிஸ்தவ பிள்ளைங்களாக கூட இருக்கலாம். இவங்க தெய்வ பிள்ளைகள் அப்படின்லாம் யாரையும் யார் மேலேயும் ரொம்ப வந்து நம்பிக்கை வைக்கக்கூடாது. நியூஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குடும்பத்தில் வந்து நம்பி வந்து விடுவாங்க. அவங்க அண்ணன், அக்கா இப்படி ஏதாவது ஒரு உறவு முறையை சொல்லி அவங்க நம்பிக்கையாக வந்து வீட்டில் வ விட்டுருப்பாங்க. பார்த்தா அவங்க வந்து அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருவாங்க. இது நிமித்தமாக என்ன ஆகும், அதை சிலர் வந்து தற்கொலை பண்ணிடுவாங்க. தனக்கு ஏற்பட்ட துரோகத்தை தாங்கிக்க முடியாமல் தற்கொலை பண்ணிடுவாங்க. சில பேர் வந்து ஆளை கொலை செஞ்சுருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு தீமையான காரியம் நடக்கிறதுக்கு இப்படி நம்ம இடம் கொடுக்குற காரியங்கள் வந்து காரணமாக அமையுது. யோனா புத்தகத்தில் நம்ம வாசிக்கும்போது யோனா வந்து ஒரு தேவனுடைய மனுஷன், அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் அவர் வந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு விலகி போனார். அவர் தர்சீசுக்கு போக கப்பல் ஏறினார். ஆண்டவர் அவருக்குன்னு ஒரு சித்தத்தை, ஒரு திட்டத்தை வந்து வைத்திருந்தாங்க. யோனா அந்த கப்பலில் ஏறினது நிமித்தமாக ஆண்டவர் ஆண்டவருடைய கோபம் அந்த கப்பல் மேலே. ஆண்டவர் வந்து அந்த சமுத்திரத்தில் ஒரு பெருங்காற்றை வந்து வர விடுறாங்க. வரவிட்டு அந்த கப்பல் வந்து உடையிற உடைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய கொந்தளிப்பு வந்து உண்டாகுது. கொந்தளிப்பு உண்டாகின உடனே கப்பலில் இருந்த எல்லாரும் வந்து இந்த கொந்தளிப்புக்கு யார் காரணம் அப்படிங்கிற வந்து சரியாக சீட்டு போட்டு அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அது யோனா பேருக்கு விழுது. யோனா கிட்டேயே என்ன செய்யலான்னு ஆலோசனை கேட்கும்போது, என்னை தூக்கி கடலில் போட்டுருங்க, இந்த காற்று அடிக்கிறது வந்து அமைதலாயிரும் அப்படின்னு வந்து சொல்கிறார். இது மாதிரி குடும்பத்துக்குள்ளே ஒரு பெருங்காற்று அடிக்கி, ஒரு புயல் அடிக்கி, ஒரு கொந்தளிப்பு உண்டாகுது அப்படின்னா அந்த கொந்தளிப்புக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த காரியங்களை விலக்கணும். கடலில் கொந்தளிப்பு உண்டாகுது. உண்டாகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இருந்ததை சரக்குகளை ஃபுல்லாக எடுத்து சமுத்திரத்தில் போடுறாங்க. அவங்களுக்கு வந்து இழப்புகள் ஏற்படுது. குடும்பத்தில் ஆசீர்வாத இழப்பு உண்டாகும்போது, கடன் பிரச்சனைகள் உண்டாகும்போது, ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலைகள் இருக்கும்போது, அதை எதனால் நமக்கு இப்படி நடந்துச்சுங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். என்னங்கிறத கண்டுபிடிச்சி நம்ம அந்த காரியத்தை வந்து அப்புறப்படுத்தணும். ஒருவேளை யோனாவை கடலில் தூக்கி அவங்க போடாமல் கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தா ஆண்டவர் அந்த கப்பலையே கவிழ்த்த வேண்டியது இருக்கும். அந்த கப்பலில் இருந்த அநேகர் கடலில் வந்து விழ வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். சிலர் மரணிக்க வேண்டிய சூழ்நிலை கூட இருந்திருக்கலாம். குடும்பங்களில் பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணாமல், அந்த பிரச்சனைக்குரிய காரியங்களை அகற்றாமல் அப்படியே அதை அதை அந்த பிரச்சனையோடையே சமாளிச்சியே போயிட்டுருப்பாங்க. அப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் அந்த பிரச்சனை வந்து பெரிய லெவலுக்கு வரும். பெரிய லெவலில் வந்து குடும்பம் வந்து உடைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில நேரங்களில் வந்து மரணம் கூட வந்து ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே தேவ பிள்ளைகள் உங்கள் குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளுங்க. கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். ஆவிக்குரியவன் சகலவற்றையும் நிதானித்து அறிகிறான். குடும்பத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பிரச்சனைக்குரிய காரியங்களை வந்து வெளிப்படுத்துவாங்க. அந்த காரியங்களை அகற்றுங்க. நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு காரியங்களை நம்ம ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு மூணு காரியங்களை வச்சு நம்ம வந்து அந்த காரியங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். சில நேரம் ஆண்டவர் சொப்பனத்தில் வெளிப்படுத்துவாங்க, சில நேரம் தரிசனங்களில் வெளிப்படுத்துவாங்க, சில நேரம் பைபிள் வசனங்களில் வெளிப்படுத்துவாங்க. இப்படி ரெண்டு மூணு காரியங்களை வச்சு தீர்க்க தரிசன வார்த்தைகளில் வெளிப்படுத்துவாங்க. நம்ம வந்து ஒரு முறை வெளிப்படுத்துகிறத வச்சு அப்படி எந்த ஒரு காரியத்தையும் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. ரெண்டு மூணு தடவை வந்து நம்ம அதை உறுதிப்படுத்தி கொண்டு நம்ம வந்து செயல்படணும். தேவ பிள்ளைகள் தங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் வராத வண்ணம் பாதுகாத்து கொள்ளுங்க. God bless you.